ஹாய் காய்ஸ், இது வந்து love story part two.
Two. அதாவது போன வீடியோல எப்படி முடிச்சிருப்பேன்னா, வீட்டுக்கு வந்து அவங்க அப்பா பாட்டினாங்க, மாட்டிட்டோம்.
எங்க வீட்டுக்கு வந்து மாட்டின மாதிரி எங்க அப்பா வந்து பார்த்துட்டாங்க. பார்க்கல, நான் சொல்லி சமாளிச்சிட்டேன்.
அதான் சொன்னேன்ல, அவளுக்கு வந்து பேய் பிடிச்சிருன்னு சொல்லிட்டு திருநார் போட்டு அடிச்சு வச்சாங்கன்னு.
இவங்க வந்து
அதுக்கப்புறம் என்னன்னா, நான் வந்து கபடி விளையாட போவேன் பார்த்துக்கோங்க. அது வந்து இவளுக்கு பிடிக்காது. அதனால நீ விளையாட போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவா. ஆனா நான் என்ன பண்ணுவேன், சரி நம்ம தூரத்துல தானே இருக்கோம், நம்மள ஆட போனாலும் இவளுக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு விளையாட போயிருவேன். இப்போதான் அந்த உண்மையை உடனே சொல்றேன், விளையாட போயிருவேன். கரெக்டா நான் அங்க இருக்கிற நேரத்துல போன் அடிச்சிருவா, இல்ல ஃபோன் அடிச்சிருவா. ஃபோன் அடிச்சிருவா, நான் என்ன பண்ணுன்னு தெரியாம முழிப்பேன்.
மோஸ்ட் ஆஃபன் வந்து நான் வீடியோ கால் தான் பண்ணுவேன்.
வீடியோ கால் பண்ணுவாளா.
ஏன்னா
நான் இப்ப என்ன பண்ணுவேன், கிரவுண்டு கிட்ட இருந்து கிரவுண்டு கிட்ட இருந்து நிறைய பாய்ஸ் எல்லாம் இருப்பாங்க, ஸ்பீக்கர் சவுண்ட் வரை கேட்டே இருக்குமா. அதனால இவன் ஃபோன் அடிக்கணும்னு சொன்னாலே இந்த ஒரு ரெண்டு நிமிஷம் இருமா, அந்த வெளியே நிக்க வீட்டுக்கு போயிட்டு அடிக்கேன்னு சொல்லிட்டு ஏதாட்டும் ஒரு இடம் ஓரமும் போய் உட்காந்துருவேன். ஓரம் போய் உட்காந்துட்டு வீடியோ கால் பண்ணிடுவாளா, எங்க நிக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பா. நான் என்ன பண்ணுவேன், அப்படியே ஒரு ஓரமா போய் ஒரு இடத்துல போய் உட்காந்துருவேன். உட்காந்துட்டு இவ கால் பண்ணுவா. அவர் பேச என்ன பின்னாடி வெட்ட வழியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். நான் ஏம்மா வெளியே நிக்கணும்னு சொன்னேன்லம்மா, நான் வெளியே நின்னே பேசிட்டேன், இது வீட்டுக்கு போயிட்டு அடிக்கணும்னு சொல்லிட்டு இப்படியே நான் அவளை மேனேஜ் பண்ணிட்டே இருப்பேன்.
நல்லா என்னை ஏமாத்திட்டாங்க, நான் அப்படியே இதா இருந்திருக்கேன்.
ஏன் அதுலயும் எனக்கு முதல்ல இருந்து முதல்ல இருந்தே இன்ட்ரெஸ்ட், அதனால நான் இது பண்ணேன்.
பட் எனக்கு வந்து பிடிக்காது.
அப்புறம்
ஏன்னா நிறைய அடிபட்டுட்டு வருவாங்க, சொல்லுவாங்க.
ஏ நீங்களே கபடி விளையாடுறதா இருந்தாலும் அடி பட தானே செய்யும் எப்படியா இருந்தாலும்.
அதாவது போயிட்டு வந்து மோஸ்ட் ஆஃபன் வந்து எப்படின்னா ஜெயிக்க மாட்டாங்க, ஜெயிக்கவே மாட்டாங்க, சும்மா போவாங்க.
சரி கே கேவலப்படுத்தாத அப்படிலாம் இல்லைங்க, விளாடுவோம்.
போனாலும் ஜெயிப்பாங்க. சில நேரத்துல வந்து அடிபட்டுட்டு வர்றதுனால நான் வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது அதாவது இவங்களோட கன்சர்னுக்காக தான்.
எது இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சோ அந்த இன்ட்ரெஸ்ட் வந்ததுக்கப்புறம் அந்த இன்ட்ரெஸ்ட் போயிட்டு விளாட போகக்கூடாதுன்னா இப்போ போகிறதும் கிடையாது அவ்வளோவா. அதுக்கப்புறம் என்னன்னா, நாங்கள் இப்போ நாங்கள் வீடு வேற வீட்டுக்கு போயிட்டோமா. போனதுக்கப்புறம் இவன் அங்கே வீட்டுக்கு மெசேஜ் பண்ணுவாளா. முதலையாட்டும் டைப்ரைட்டிங் கிளாஸ் போக சொல்ல வந்து நான் கட் அடிச்சுட்டு பைக்கில் எங்கேயாட்டும் கூட்டு போயிடுவேன். கூட்டு போயிட்டு ஒரு மணி நேரத்தில் கூட்டு போயிட்டு வந்து விட்டுருவேன். ஆனால் இப்போ நாங்கள் வீடு காலி பண்ணதுக்கப்புறம் நான் அப்போ தான் இவ்வளோ எங்கள் வீட்டுக்கு முதல்ல நான் கூட்டு போகிறேன். எங்கள் அம்மாட்ட சொல்லிட்டேன்மா, நம்ம பழைய வீட்டில் ஏற்ற வீட்டில் ஒரு பொண்ணு இருந்தால அந்த பொண்ணு என்கிட்ட பேசுவாமா, வீட்டுக்கு வரேன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு. சரி அம்மா கூட்டு வந்துருந்துச்சு. அப்பா அம்மா நான் ஃப்ரெண்டு தான் சொல்லி வச்சிருந்தேன். அப்புறம் வந்த புதுசுலேயே அம்மா இவ்வளோ கூட்டு பேச ஆரம்பிச்சுட்டாங்க. அம்மாவுக்கு தெரிஞ்சுட்டு சரி லவ் பண்றான் போல கூட்டம் வந்து அப்படின்னு சொல்லி. எங்கள் அம்மா வந்து நல்ல ஜாலி டைப் தான். ஒரு ஃப்ரெண்ட் ஃப்ரெண்டுகிட்ட எப்படி பேசுறோமோ அதே மாதிரி தான் எங்கள் அம்மா இருப்பாங்க. நல்லா பேசியிருந்தவங்க. இவங்க இப்போ வந்தோடனே மேலே போய் ரெண்டு பேரும் பேச ஆரம்பிச்சுட்டாங்க.
ஆஹ் இவரை வந்து கீழே விட்டுட்டு என்கிட்ட வந்து பேசுனாங்க.
கீழே விட்டுட்டு இவங்க ரெண்டு பேரும் மேலே போயிட்டாங்க. நான் எங்க அம்மா என்ன பேசுறாங்கன்னு தெரியலையே
தம்பி வந்து ரொம்ப சென்சிட்டிவ் பாப்பா, ஸோ அதனால பார்த்துக்கோ. நீங்க ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொல்றீங்க, நான் நம்பலை, பட் எனக்கு தெரியும்.
பாத்து ஆஹ் அப்படின்னு சொல்லிட்டு
பட் இருந்தாலும் பார்த்துக்கோங்க, இதுதான் உங்க லைஃபு. லைஃப்ல சக்ஸஸ் ஆகிட்டு அதுக்கு அடுத்தாப்புல இது பண்ணிக்கோங்க. ஃபேமிலிகிட்ட வந்து பேசி தான் கல்யாணம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நல்ல இதாக தான் பேசினாங்க.
சொல்லியிருந்தாங்க. நல்லா அட்டாச் ஆயிட்டாங்க. கீழே வந்ததுக்கப்புறம் இவட்ட கேட்டேன், ஏவே
பட் இவங்க கூட சொல்லவே இல்லை. நான் உழம்பிட்டேன், ஆமா நாங்கள் லவ் பண்றோம் அப்படின்னு நான் சொல்லிட்டேன்.
லவ் பண்றேன்னு சொல்லிட்டான், மாட்டி விட்டான். ஆனா எங்க அம்மா என்கிட்ட கேட்கல அன்னைக்கு. நான் இவட்ட கேட்டேன், என்ன பேசுனீங்க மேல அப்படின்னு சொல்லி கேட்டேன். அது எங்களுக்குள்ள உனக்கு என்ன அப்படின்னா, சரி ரைட்டு அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். அப்புறம் வீட்டுக்கு போயிட்டா. இப்படியே ரெகுலராக நடந்துட்டே இருந்துச்சு. கிளாஸ் போற மாதிரி அப்படியே வீட்டுக்கே கொஞ்ச நாள் வந்துட்டு இருந்தா. அம்மாவும் சரி லவ் பண்றாங்க அப்படின்னு தெரிஞ்சுட்டு அம்மாவும் ஒத்துக்கிட்டாங்க. சரி இருக்கட்டும் வந்து போய் இருக்கட்டும்னு சொல்லிட்டு அம்மா விட்டாங்க. இவ்வளவு வந்து போய் இருந்தா
எதுக்காக அப்படின்னா நாங்கள் வெளியே போனோம்னா அது பெரிய பிரச்சனையாகும், அது என்னைக்குமே நல்லது கிடையாதுன்னு சொல்லிட்டு வீட்டுல அம்மா அப்பா எல்லாம் இருப்பாங்க.
கண்டிப்பா பிரச்சனை ஆயிரும் சொல்லிட்டு நான் அதனாலதான் நான்
நான் வருவேன், இவங்கள்ட்ட பேசிட்டு போயிடுவேன். இல்லைன்னா எல்லாரும் கூட தான் இருப்போம்.
நாங்க எல்லாரும் மொத்தமா அம்மா இல்ல வந்தா இப்ப வர நேரத்துல எங்க அப்பா முக்காவாசி எவ்வளவுதான் கவனிப்பாங்க.
உம்
அவ வர்ற அவளுக்கு போய் போய் பஜ்ஜி வாங்கிட்டு வா, இவளுக்கு முக்காவாசி மக்ரோன் பிடிக்கும் பாத்துக்கோங்க.
ஆமா, மக்ரூன் பிடிக்கும், மக்ரூன் வாங்கிட்டு வர்றாங்க.
அது போயிட்டு நீ போய் அவ வர்றாள் போய் மக்ரோன் வாங்கிட்டு வா அப்படின்னு
அப்பவுமே அதாவது நான் வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி லவ் பண்றேன்னு தெரிஞ்சப்போவே
தெரிஞ்ச அப்பவுமே எங்க அப்பா வந்து அப்பாவும் ஒத்துக்கிட்டாங்க, மக்ரோன் வாங்கி கூட அப்படின்னு சொல்லிட்டு நல்லா பாசமா இருப்பாங்க பேசி எல்லாம்.
ஆஹ் ஒரு நாள் என்னைய கூப்பிட்டு உட்கார்ந்து பேசி என்ன லவ் பண்றீங்க, என்ன உங்களோட ஏம் என்னது அப்படின்னு சொல்லி என்கிட்ட ஃப்ரீயா பேசுனாங்க. எனக்கே ஆச்சரியமா இருந்துச்சு. ஏன்னா எங்க வீட்டுல வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட். இவங்க அப்பா அம்மா மாதிரி இல்லை, எங்க அம்மா ஃப்ரெண்ட்ஸ் தான், பட் ஒரு லிமிட்டட் தான்.
அதோட எங்க ஃபேமிலி வந்து அவளுக்கு ரொம்ப பிடிச்சிட்டு பிடிச்சதுக்கப்புறம் அப்படியே நாங்கள் ரெண்டு பேரும் நல்லா க்ளோஸாக தான் இருந்தோம். என்ன க்ளோஸாக இருந்தாலுமே அடிக்கடி சண்டை வரும். எப்படினாலுமே நான் ஒரு நாள் மீட் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், இவன் மறுநாள் கிளாஸ்க்கு போறேன், என்ன சாரு அங்கே சொல்லி கொடுத்துருவாங்க வீட்டுல இருந்து கிளாஸ் போறேன்னு சொல்லுவான். நான் வழுக்க டைம் நான் சண்டை போடுவேன், நீ போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. இவன் கடைசி சண்டை போட்டதுக்கப்புறம் ரிட்டன் அந்த கிளாஸ் போகாம திருப்பி கட் அடிச்சுட்டு வருவா. இல்லை அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் போட்டு நானே புரிஞ்சுக்கிட்டேன், நம்மளால அந்த பொண்ணு வீட்டில் மாட்டிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணிட்டேன், வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் மட்டும் வா, மற்ற ஒரு நாலு நாள் காலேஜ் அங்கே டைப்ரைட்டிங் கிளாஸ் போய்க்கோ அப்படின்னு சொன்னேன். அது மாதிரியே போயிட்டு இருந்தேன். ஆனால் எனக்கு மனசு கேட்கல, பார்க்காம இருக்க முடியல என்னால். அதனால நான் டெய்லி நீ வந்துதான் ஆகணும்னு சொல்லிட்டு வர வச்சிருவேன். அதுக்கப்புறம் ஒரு நேரம் வந்திருந்தா வீட்டுக்கு. வந்ததுக்கப்புறம் ஃபோட்டோ எடுத்தோம் நாங்கள் வீட்டில் வச்சு. நாங்கள் ரெண்டு பேரும் ஃபோட்டோ எடுத்தோமா, இவட்ட இவ செல்லுக்குன்னு அனுப்பி விடலாம், என் மொபைலில் தான் எடுத்திருந்தேன். எனக்கு வீட்டுக்கு போனோன்னே நைட்டு வந்து இவன் வந்து என்கிட்ட கேட்டான், அந்த ஃபோட்டோ கேட்டான்.
நான் வந்து எப்பவுமே நான் கேட்க மாட்டேன். அன்னைக்கு நைட்டு வந்து நான் கேட்டுட்டேன்.
அன்னைக்கு மட்டும் கேட்டா. ஆனா எனக்கே அன்னைக்கு மனசு உறுத்திட்டே இருந்துச்சு, அனுப்பணுமா திடீர்னு நம்ம வீட்டுல பாத்துவாங்களா அப்படின்னு சொல்லி மனசு உறுத்திட்டே இருந்துச்சு. நான் அனுப்ப வேண்டாம் தான் இருந்தேன். ஆனா இவன் வந்து அனுப்பிவிடு, நான் டிலேட் பண்ணி டிலேட் பண்ணி சொன்னா நைட்டு பத்து மணிக்கு மேல எல்லாரும் தூங்குற டைம் தான், அந்த டைம் தான். வேண்டாமா நான் சொல்றேன், நீ அனுப்பிவிடு அப்படின்னு சொன்னா அனுப்பி விட்டா. அனுப்பி விட்ட உடனே மறுநாள் வந்து இவ தங்கச்சி என்கிட்ட சொல்றான்,
அதாவது எப்படி எப்படின்னா அனுப்பிவிட்டாங்க, நான் டெலிட் பண்ணிட்டேன். அதுக்கடுத்தப்ப மறுபடியும் ரிட்டர்ன் அனுப்பிவிட சொன்னேன். எதுக்கு எதுக்குங்கன்னா அம்மாக்கு அனுப்பிவிடுறேன், அதாவது இவங்க அம்மாக்கு.
எங்க அம்மாக்கு நாங்க எடுத்த நான் எங்க அம்மாக்கு நாங்க எடுத்த பிக்கை வந்து நான் காட்ட முடியும்.
ஏன்னா இவன் வந்து காட்ட மாட்டான், ஏன்னா கொஞ்சம் ஷையா இருக்கும்ல.
என்ன என்னதான் ஒரு இதா இருந்த ஃப்ரெண்ட்ஷிப்பா ரெண்டு பேத்துக்குள்ள இருந்தாலும் எங்க அம்மாவுக்கு எனக்கு இருந்தாலும் இந்த இதெல்லாம் வெளியே சொல்ல முடியாதுல்ல. அதனால நான் போட்டோ எங்க அம்மாக்கு அனுப்பிட்டேன். எங்க அம்மா இவட்ட கேட்டிருப்பாங்க போல, இவ உடனே என்கிட்ட கேட்டு எங்க அம்மாக்கு அனுப்ப அனுப்பிச்சிருக்கா.
அனுப்பிட்டு நான் வந்து கேலரியில டெலிட் பண்ணல.
அனுப்பிட்டு டிலைட் பண்ணாம விட்டுட்டா. மறுநாள் காலையில அவங்க அம்மா போன் எடுத்து பார்த்துருக்காங்க, அக்காக்கு வீட்டுல சரியான அடி வாங்கியிருக்கா. எனக்காண்டி அன்னைக்கு தான் வாங்கியிருக்கேன்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி அவங்க வீட்டுல அவ்வளவு அடிக்கவே மாட்டாங்க. எங்க வீட்டுல
அடிப்பாங்க, பட் ஒரு ஸ்டேஜ்க்கு அப்புறம் ரொம்ப ஃப்ரீ ஃப்ரீயா விட்டுட்டாங்க.
நம்ம மேட்ரு தெரிஞ்சதுக்கப்புறம் அடிச்சிட்டாங்க. போட்டோ பார்த்தோன்னு தெரிஞ்சது ஏற்ற வீட்டுல உள்ள பையன் தானே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இவன் எனக்கு காலையில இருந்து மெசேஜ் பண்ணவே இல்லை. அதுக்கப்புறம் அவ தங்கச்சி தான் எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தா, இப்படி அக்கா வீட்டுல மாட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணா எனக்கு என்ன பண்ண ஏது பண்ணு தெரியல. அன்னைக்கு ஃபுல்லா மெசேஜே பண்ணாம தான் இருந்தா. அதுக்கப்புறம் நைட்டு எப்படியோ மெசேஜ் பண்ணிட்டா. நான் ரொம்ப ஃபீலிங்ல இருந்தேன்.
ஏன்னா நைட்டு
நான் அவங்க வீட்டுக்கிட்டே நான் அந்த டைம் மாட்டணும்னு சொன்னதுக்கப்புறம் மூணு ரவுண்ட் அடிச்சேன், பாத்துடலாமா பாத்துடலாமான்னு சொல்லிட்டா. அக்கா ரொம்ப அழுகுறா அப்படின்னு சொன்னா நான் மூணு ரவுண்ட் அடிச்சேன். கடைசி வரைக்கும் பார்க்கவே முடியல. வீட்டுக்குள்ள போறதுக்கு ஒரு பயம், திடீர்னு ஏதாட்டும் நம்மளும் சொல்லிடக்கூடாது, அப்ப கூட கொஞ்சம் அவ்வளோ அடிச்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் வீட்டுக்குள்ள போகவே இல்லை.
because எங்களுக்கு ஏஜ் படிச்சுட்டு இருந்தோம், எதுக்கு நம்ம படிக்க நம்மளுக்கு அதுதான் மெயின்.
படிச்சுட்டு இருக்க டைம் எல்லாரும் லவ்ல எப்படி எப்படி மாட்டுவாங்க.
ஆஹ் ஒரு சின்ன போட்டோவால
நாங்கள் ஒரு சின்ன போட்டோல அவ்வளோ நாள் நான் வெளியே கூட்டு சுத்தி இருக்கேன், பைக்கில் அங்கிட்டு இங்கிட்டு சுத்தி இருக்கேன், இந்த பீச் அங்க வீட்டு மாற்றி மாற்றி போயிருக்கோம்.
வெளியேன்னா எங்க அந்த ஒரே ஒரு இடம், இந்த பீச்
வீட்டுக்கும் நிறைய டைம் கூட்டு வந்திருக்கேன். அப்பெல்லாம் மாட்டாது, ஒரு போட்டோல மாட்டியிருக்கோம் பார்த்துக்கோங்க. அதான் விதி எப்படியோ விளையாண்டு வந்துச்சு. அப்போ வந்து நாங்க எப்படி சொல்றது, அவ்வளவுக்குள்ள நாங்க டீப்பாலாம் ஒன்றும் லவ் பண்ணல, சும்மா ஒரு லவ் லவ் பண்ண ஸ்டார்டிங் எப்படி இருக்கும் அந்த டைம் தான் அப்பவுமே மாட்டியாச்சு.
விளையாடு.
அப்போ நான் என்ன நினைச்சேன், சரி வீட்டில் மாட்டிட்டா இவன் வந்து அவங்க அப்பா அம்மாவுக்கு ரொம்ப பயப்படுவாளா, அதனால சரி இன்னும் நம்மள லவ் பண்ண மாட்டா, பிரேக்கப் பண்ணிடுவா அப்படிதான் நான் நினைச்சேன். ஆனா அவன் திருப்பி மறுபடியும் ஸ்ட்ராங்கா இருந்து அன்னைக்கு நைட்டே எனக்கு மறுபடியும் ஃபோன் எடுத்து மெசேஜ் பண்ணா இப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே மெசேஜ் பண்ணா. அப்புறம் பேசி அதுக்கப்புறம்
ஏன்னா ஃபுல்லாவே என்கிட்ட ப்ராமிஸ் எல்லாம் வாங்கிட்டாங்க. ஸோ அதனால சரி நாங்க நாங்க வந்து உன்னை நம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
நான் இங்கே இவளும் சரின்னு சொல்லிட்டு, ஆனா அதுக்கப்புறம் பேச இவன் வந்து அது எப்படி பேசுனான்னா, அவ காலேஜ் படிச்சுட்டு இருந்தால அப்போ வந்து வாட் முக்கால்வாசி ஆன்லைன் தான் நடந்திருக்கும்.
ஒவ்வொரு
ஆன்லைன் நடந்தோம்னா வாட்ஸ்அப்பில் தானே முக்கால்வாசி ஃப்ரெண்ட்ஸுக்கு ச இல்லை எதாக இருந்தாலும் ஷேர் பண்ணி இது பண்ண முடியும்.
ஆன்லைன் கிளாஸ் நடக்கும் போது மட்டும்தான் மெசேஜ் பண்ணுவேன், மற்ற டைம் கிடையாது.
அதனால அந்த டைம் கரெக்டாக ஃப்ரெண்டுக்கெலாம் மெசேஜ் பண்ணாமல் எனக்கு தான் மெசேஜ் பண்ணுவாள். பண்ணி இப்படி இப்படி இங்கே எங்கே நடக்கு அப்படின்னு எல்லாத்தையும் சொல்லுவாள். நானே கேட்டு
அதாவது நான் கம்ப்யூட்டர் சயின்ஸ்னால எக்ஸல் ஷீட் இந்த மாதிரி அனுப்பி விட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் சொல்லிட்டு அந்த கரெக்டாக அந்த ஃபைவ் மினிட்ஸ் அவ்வளோதான். மொத்த மற்றபடி ரொம்ப எல்லாம் பண்றது கிடையாது.
அது அதுக்கப்புறம் வீட்டில் ரொம்ப அவளை முதல்ல மாதிரி இல்லாமல் ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டு இருந்தாங்க. டார்ச்சர் பண்ணிட்டு இருந்தோன்னே இவன் என்கிட்ட சொல்லிட்டே இருந்தா, எனக்கு வீட்டில் இருக்க பிடிக்கல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கூட்டு போய் ரொம்ப இவளை வந்து அதாவது என் என்னை என்னை மறக்க வைக்கிறதுக்கு பண்ணிட்டு இருந்தாங்கன்னு நினைக்கிறேன்.
ஏன்னா கோயிலுக்குலாம் கூட்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. நெக்ஸ்ட் ஜோசியர் அவங்ககிட்டலாம் கூட்டு போய் மைண்ட் வைக்கிறது எனக்கு பயம் பயம் கொடுத்துட்டு உம் ஏதோ ஒரு ஏதோ தோஷம் அது இது இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு,
அதனால ரொம்ப பயந்துட்டு இருந்தான், என்ன சொல்லிட்டே இருந்தா. அதுக்கப்புறம் ஒரு நாள் நான் வெளியே போயிருந்தேன்னா, இவ வெளியே போயிட்டு இருக்கும்போது இவ தங்கச்சி எனக்கு மெசேஜ் பண்ணி, இவங்க ரெண்டு பேரும் மெசேஜ் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ இடையில இவன் மெசேஜ் பண்ணாம அவன் தங்கச்சி மட்டும் மெசேஜ் பண்ணிட்டு இருந்தா. அக்கா எங்க, அக்கா அழகா அப்படின்னு கேட்டிருந்தா, அக்கா வந்து மேலே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தான். நானும் சரி மேலதான் இருப்பேன். நான் எனக்கு அப்போ ஒரு இது எனக்கு வந்து வீட்டுல இருக்க பிடிக்கலன்னு சொல்லிட்டே இருக்காளா, ஏதாச்சும் ப டார்ச்சர் பண்ண நான் போய் அவ்வளவு
ஏன்னா ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டே இருந்தாங்க. வெறுத்த மாதிரி எனக்கு ஆயிட்டு என்னோட மை அதாவது என்னோட மைண்ட் ஸ்டேட்டே மாறிட்டு.
அதுக்கப்புறம் நான் மேலே போய் பாருன்னு சொல்லியிருந்தேன். மேலே போய் பார்த்தா அக்கா இல்லைன்னு சொல்லிட்டான். உடனே எனக்கு திட்டு இல்லை, அவ வேலை இப்ப வேலை இல்லை இல்லைன்னு சொல்லிட்டாலே எங்க போயிடா. அதுக்கப்புறம் சரி சரி வீட்டை விட்டு வெளியே போயிட்டா. ஏன்னா வீட்டை விட்டு வெளியே வந்து என்கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லவே இல்லை. வீட்டை விட்டு வெளியே போயிட்டா. வெளியே அவ தங்கச்சி சொல்றான், உன் நான் நம்பவே இல்லை ஃபர்ஸ்ட். உண்மையா சொல்லிட்டேன், எங்க அக்கா இல்லை, நீ வேணா எங்க வீட்டுக்கிட்ட வந்து பாரு, எங்க வெளியே வீட்டு பூட்டி கிடக்கும், எங்க அம்மா உங்க வீட்டு தான் வராங்கன்னு சொல்லிட்டா. அதே மாதிரி நான் கரெக்டா அவங்க வீட்டுக்கிட்ட போறேன், வீடு பூட்டி இருக்கு. எங்க வீட்டுக்கு ரிட்டர்ன் வர்றேன், இவங்க அம்மா நடந்து போறாங்க, எனக்கு முன்னாடி நடந்து போறாங்க. ஆனா அப்போ வந்து அவங்க அம்மாக்கு எங்க வீடு தெரியாது, ஏன்னா நாங்க வீடு காலி பண்ணி போயிட்டோம்ல. ஆனா இந்த தெருக்குள்ள தான் இருக்காங்க, இந்த தெருக்குள்ள எந்த வீடுன்னு சொல்லி தெரியாது. ஒவ்வொரு ஏரியாவா அங்க இங்க அலையறாங்க. எனக்கு பார்க்க பாவமா இருந்துச்சு, இப்படி இது பண்ணிட்டாங்களே, அவளு இப்படி சொல்லாம கொள்ளாம போயிட்டாலே ரொம்ப இது பண்ணாங்க. கடைசி எப்படியே அட்டையை கேட்டு வீட்டை கண்டுபிடிச்சு வீட்டுக்கு வந்துட்டாங்க. அம்மா சொல்லிட்டாங்க, நான் ஃபர்ஸ்ட் என்ன நினைச்சேன்னா இவளை போய் கண்டுபிடிக்கலாம், எங்க போய் சொல்லிட்டு பார்க்கலாம்னு சொல்லிட்டு போலான்னு இருந்தேன்னா, அம்மா சொல்லிட்டாங்க அவங்க அம்மா நம்ம வீட்டுக்கு தான் வராங்க, நீ ஃபர்ஸ்ட் இங்க வந்துரு, நீ வீட்டுல இல்லைன்னா அவங்க பிள்ளைய நீ தான் கூட்டு போய் நினைச்சிருவாங்க, அதனால நீ வீட்டுக்கு வா, இங்க வந்து பேசிட்டு அதுக்கப்புறம் பாப்பா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி. நானும் வீட்டுக்கு வந்துட்டேன். கரெக்டாக அவங்க வீட்டுக்கு கண்டுபிடிச்சு வந்துட்டாங்க.
வந்ததுக்கப்புறம் என்ன என்கிட்ட வந்து இப்படி எப்படி சொல்றது, நான் ஒரு பெரிய மனுஷன் வந்து என்கிட்ட வந்து ரொம்ப ஒரு அடி பண்ணிருக்காங்க, என் பிள்ளை கூட என் பிள்ளை. ஆனா இவன் வெளியே வந்தது எனக்கு தெரியாது. நான் இப்ப வெளியே வரேன்னு சொல்லியிருந்தா கூட நான் கூட சத்தம் போட்டு நான் வீட்டுல இருமான்னு சொல்லிப்பேன். ஆனா அவ அவங்க கொடுக்குற ப்ரெஷர் தாங்க முடியாம வீட்டை விட்டு வெளியே போயிட்டாங்க. அவங்களுக்கு எவ்வளவு புரிய வச்சு அவங்க புரிஞ்சுக்கவே இல்லை. கடைசி வரைக்கும் நான் தான் கூட்டு போகணும்னு நினைச்சாங்க. வீடு ஃபுல்லா வந்து தேடினாங்க, அவன் எங்க இருக்கா எங்க இருக்கான்னு சொல்லிட்டு. ஆனா எனக்கு தான் தெரியும் அவன் என்னையும் சொல்லாம போனான்னு சொல்லிட்டு. கடைசி நான் சொன்னேன், இன்னைக்கு போங்க, நான் அப்படியே அவளை பார்த்துட்டு நான் வீட்டுல கொண்டு வந்து விடுறேன் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் அவங்க போயிட்டாங்க. நான் அதுக்கப்புறம் இவன் எங்க போனான்னு தெரியும்னு சொல்லிட்டு பார்க்க போனும் வீட்டுல வச்சுட்டு போயிட்டான். நாங்க சரி என்ன பண்ண தெரியல, ஒவ்வொரு இடமா அலைஞ்சிட்டே இருந்தா கடைசி தான் எனக்கு தோணுச்சு, நாங்க இப்ப காலேஜுக்கு ஏற்ற ஒரு கோயில் உண்டு பாத்துக்கோங்க.
அ- அதாவது இவனோட மைண்ட் செட் எப்படின்னா, நான் எங் எனக்கு எங்கேயுமே நான் போகவே மாட்டேன். வீடு விட்டா காலேஜ்.
போக மாட்டான். வீடு வீடு காலேஜ் இப்படியே தான் இருப்பாளா, வேற எங்கேயுமே அவளுக்கு இடமும் தெரியாது அவ்வளவா.
ஆஹ்
நாங்க போற இடம் ஒரே இடம், எங்க காலேஜுக்கு ஏற்ற ஒரு கோயில் உண்டு. அது மதியம் காலேஜ் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் ரெண்டு பேசிட்டு அதுக்கப்புறம் போவோம்.
அது ஒரு டூ டைம்ஸ் போயிருக்கோம்.
ஆஹ் சரி ரைட்டு அங்கதான் இருப்பான்னு சொல்லிட்டு கரெக்டா நானும் போறேன். அவன் அந்த கோயிலோட வெளியில கிராஸ் பண்ணி போறான். போயிட்டு அங்க ரோட்ல வச்சு எனக்கு அடிக்கலான்னு நான் கையை வாங்கிட்டேன். ரோட்ல சிவனுக்கு பையன் கொடுத்து அதோட என்ன இவன் இப்படி எல்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்றேன், நீ எதுக்கு இப்படி இருக்க? அதுக்கப்புறம் கோயிலுக்குள்ள கூட்டு போய் உட்கார வச்சு பேசிருக்கேன். இதுல என்ன கதைன்னா, அக்கா வீட்டை விட்டு வெளியே வந்தது மட்டும் இல்ல, வர சொல்ல அவங்க ஃபைல்ல அவங்க சர்டிபிகேட்டு எல்லாத்தையும் எடுத்து சேஃபா எடுத்து வந்துட்டாங்க. ஏன்னா இவன் என்ன நினைச்சிருக்கான்னா, ஒரு இரநூறுவா மட்டும் இந்த ஃபைலுக்குள்ள இருந்திருக்கு, அதை எடுத்து வச்சுட்டு நம்ம எங்கேயாட்டும் ஒரு
அது என்னோட சேவிங்ஸ், அத சொல்லு.
சேவிங்ஸ் பாத்துக்கோங்க, அதை எடுத்து ஒரு ட்ரெயின் பிடிச்சி வேற எங்கேயாட்டும் வெளியூருக்கு போயிட்டு அங்க போய் படிக்கலாம், அங்க போய். ஏன்னா அப்போ வந்து என்ன நான் எனக்காண்டியா வெளியே வரல, நான் நான் தான் வேணும்னு சொல்லிட்டு அப்படி வரல, அவ அப்படின்னு நினைச்சிட்டா.
Because நான் வந்தோடனே இவங்க லைஃப் வந்து ஸ்பாயில் ஆயிரும்னு நினைச்சேன். Because இவங்க வந்து காலேஜ் படிச்சுட்டு இருந்தாங்க. ஸோ
அவளும் சரி எங்க அம்மாவும் நல்லா பேசுனாங்களா, அவங்களுக்கும் நம்ம ரொம்ப இது பண்ண மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு எங்க ஃபேமிலி நினைச்சு அவ நான் வேணும்னு சொல்லிட்டு வராம அவ லைஃப் காண்டி அவ வெளியே போய் வந்துட்டான், ஃபைல் எல்லாத்தையும் எடுத்துட்டா. அதுக்கப்புறம் நான் கோயில உட்கார வச்சு பேசி புரிய வச்சு நான் எங்க அம்மாட்ட சொல்லி எங்க வீட்டுக்கு கூட்டு வந்துட்டேன். எங்க வீட்டுக்கு கூட்டு வந்து ஒரு அரை மணி நேரம் இருந்தா எங்க சொந்தக்காரங்களாம் வந்தாங்க, எல்லாரும் பார்த்து பேசுனாங்க. அப்புறம் அவங்க வீட்டுல இருந்து அவங்க அப்பா வர சொல்லி பேசி அனுப்பி விட்டோம். அவங்க அப்பாவும் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்ட் சரின்னு சொல்லிட்டாங்க, நான் கெட்டி தரேன் ரெண்டு பேர்த்துக்கும், ரெண்டு பேரும் படிச்சு முடியும்னு சொல்லிட்டாங்க. அந்த நம்பிக்கையில நான் வீட்டுக்கு அனுப்பி வச்சிட்டேன். அவங்க ஆனா இவ்வளவு அவங்க வீட்டுக்கு கூட்டு போகாம அவங்க அவங்க பெரியப்பாவா தாத்தா வீட்டுக்கு கூட்டு போயிட்டாங்க. கூட்டு போனதுக்கப்புறம் இவன் என்ன, இவ வந்து மெசேஜ் பண்ண முடியல. அதுக்கப்புறம் அவளுக்கு வந்து திருப்பி வேற மாப்பிள்ளை பார்த்து அப்படி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களா. இவ எப்படியோ என்கிட்ட சொல்லிட்டான், அது ஃபோன் எப்படியோ எடுத்து என்ன சொல்லிட்ட வீடு பண்றாங்கன்னு இருக்க பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு
இல்ல கொஞ்சம் லூஸ்ல விட, அதாவது விட்டு பிடிக்கிற மாதிரி ஆஹ் அப்படி ஒரு இதுல இருந்தாங்க.
ரொம்ப இது
சரின்னு சொல்லிட்டு ஒரு போட்டோ மாதிரி வந்துருந்துச்சு. அது வந்து மாப்பிள்ளை போட்டோன்னு கன்ஃபார்மா எனக்கு தெரியும். பட் நான் வந்து ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா எங்க அப்பா அம்மாட்ட கேட்டுட்டேன்.
அது அப்புறம் அவ இவ சாதகம் இவ சாதகம் அவ சாதகம்லாம் வச்சு இது பண்ணாங்க. எங்களுக்கு கன்ஃபார்ம் ஆயிட்டு. அதுக்கப்புறம் இவன் என்ன பண்ணிட்டா, என்னால இருக்க முடியல, நாங்க எப்படி நான் சொல்லி பார்த்தேன், இருமா எப்படினாலும் இருந்தாகணும், ஒரு வருஷம் தான் நீ இருக்கு படிச்சு முடியும், அதுக்கப்புறம் பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு இருந்தேன்.
பட் அவங்க என்ன மைண்ட் டார்ச்சர் மாதிரி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ரொம்ப மைண்டாச்சு. ஏன் அவங்க அப்பாவை மட்டும் பண்ணதுக்கான சொல்லிட்டு சொந்தக்காரங்க அவளை பேத்தி வச்சு இது பண்ணியிருந்தாங்களா. கடைசி பார்த்தோம். அதுக்கப்புறம் ஒரு நேரம் நான் கபடி விளையாடுறது போவேன்னா, ஏன்னா அப்போ நான் விளாட போகல இந்த பிரச்சனை நடந்ததுக்கப்புறம். அதுக்கப்புறம் எங்க அம்மா வந்து சொன்னிச்சு, நீ அங்கே போ, அப்ப மட்டும் மைண்ட் ரிலீஃப் ஆகும், ஒரு நாள் போய் விளாண்டுட்டு வா அப்படின்னு சொல்லுவாங்க. நான் அதனால ஒரு நாள் நான் விளாட போயிட்டேன். விளாட போனதுக்கப்புறம் நைட்டு பத்து மணிக்கு விளாட போயிருந்தேன். பத்து மணிக்கு எனக்கு ஒரு ஃபோன் வருது. நான் என்னடா யாருன்னு சொல்லி அடிச்சு சொல்லுங்க அப்படிங்க, நான் இந்த ஸ்டேஷன்ல இருந்து நான் பேசுறேன், உங்க வீட்டுக்கு கீழே தான் நிற்க, வீட்டுக்கு கீழே வா அப்படின்னாங்க. நான் வீட்டுக்கு கீழேயா, என்ன சார் சொல்லுங்க அப்படிங்க. இல்ல உன்னை தேடி ஒரு பொண்ணு வந்திருக்கா, அவ கூட தான் நாங்கள் வீட்டுக்கு கீழே நிற்கேன் அப்படின்னு. நான் அப்படி லா லாட வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னா, அப்படியா, வீட்டுல யார் இருக்கா? வீட்டுல அம்மா இருக்காங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அம்மா வர சொல்லி கீழே அப்படின்னு. உடனே நான் எங்க அம்மாவுக்கு ஃபோன் அடிச்சு, இப்படி ஒரு போலீஸ்காரங்களோட கீழே வந்திருக்காம பாருங்கன்னு போயிருக்கேன். அது என்ன நடந்துச்சுன்னா, இவ வீட்டை விட்டு வெளியே வந்துட்டா டார்ச்சர் தாங்க முடியாம. வெளியே வந்ததுக்கப்புறம் அவங்க அப்பா பின்னாடி துரத்தி வந்திருக்காங்க. அவங்க இவ அவங்க வீட்டுல இருந்து எங்க வீட்டுக்கு நைட்டு பத்தரைக்கு யாருமே கிடையாது. ஏன்னா லாக்டவுன் டைம் பாத்தீங்களா, வீட்டை விட்டு யாரும் அந்த டைம் வெளியே வர மாட்டாங்க. அந்த இருட்டுலையும் ஓடியே வந்திருக்கா. ஓடி வந்தோம் போலீஸ்காரங்க வந்து பார்த்துருக்காங்க.
அப்போ வந்து போலீஸ்காரங்க வந்து ரவுண்ட்ஸ் வந்துட்டு இருந்தாங்க.
பார்த்து ரவுண்ட்ஸ் வந்தவங்க பார்த்து இவளை வந்து என்ன பாப்பா என்ன பிரச்சனை சொன்னோன்னே இப்படி என்ன துரத்திட்டு வராங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் போலீஸ்காரங்களோட வீட்டில் வந்திருக்கா.
ஸோ அப்போ
அவங்க அப்பா வந்துட்டாங்க. ஏன் அங்கே போய் சண்டை போட்டு மயங்கிட்டாள். மயங்கினதுக்கப்புறம் போலீஸ்காரங்க வந்து அவங்க அப்பாவை சத்தம் போட்டு அனுப்பி, நீங்கள் ரெண்டு பேரும் நாளைக்கு ஸ்டேஷன் வந்து சொல்லிட்டு அனுப்பிவிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் மயங்கி விழுந்ததுக்கப்புறம் எங்கள் அம்மா இவளை கூட்டு போய் ஆஸ்பத்திரி கூட்டு போயிருந்தாங்க. எனக்கு அங்க இருந்து லாட மனசு இல்லை. அங்க எங்க கோச் வந்து சொல்லிட்டாங்க, நீ கண்டிப்பா நீ லாடணும் தம்பி, எல்லாம் புரியுது தம்பி, வந்துட்டோம், நம்ம ரவுண்டு போட்டாங்க, ஒரு ரவுண்ட் மட்டும் லாண்டுட்டு நீ போயிரு வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் அங்க உள்ள போய் லாட போயிட்டேன். அந்த எனக்கு வந்து மனசு சுத்தமா மனசு இல்லை, இப்படி இங்க நடந்துட்டு இவர் இப்படி ஆட சொல்றாங்களே என்ன செய்யணும். ஏன்னா அந்த நேரத்துல என்ன பைக்கும் கிடையாது, மொத்தமா எல்லாரும் டீமோட ஒரே ஒரு வண்டியில தான் போயிருந்தோமா, தனியா வர முடியாது, நைட் நேரம் பஸ்ஸும் கிடைக்காது. என்ன பண்ண, சரி லாண்டு தான் சொல்லிட்டு அந்த மேட்ச் லாண்டோம். லாண்டு முடிக்க வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்து இவங்க அக்கா இதுல பட தூங்குறாங்க. நல்லா எப்படி சொல்றது, நான் அங்க அவ்வளவு கஷ்டத்தோட இருக்கேன், எங்க அம்மாவும் ஒரு ப்ரெஷர்ல இருக்காங்க. ஐயோ நல்லா ட்ரிப்ஸ் இறந்துட்டு ஆள் அக்கா படுத்து கிடக்காங்க, ஜாலியா படுத்து கிடக்காங்க.
ஏ இல்ல நான் வந்து த்ரீ டேஸ் வந்து சாப்பிடல. ஏன்னா உண்ணாவிரத போராட்டம் இருந்திருக்கப்பா, நீ வேணும்ட்டு சாப்பிடாம பாருங்க, உண்ணாவிரத போராட்டம் இருந்திருக்கேன்.
ஆஹ் எனக்காண்டி உண்ணாவிரத போராட்டம்லாம் இருந்திருக்கா பாத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்தோம், திருப்பி ஒன்று போலதான் இருந்தோம் ரெண்டு நாள். அதுக்கப்புறம் திருப்பி அவங்க வீட்டுல வந்து பேச வந்தாங்க. இவ போகவே மாட்டேன்னு சொன்னான். சரி அப்புறம் பார்த்தோம், சரி இருக்கட்டும் அம்மா சொல்லிட்டாங்க படிக்கிற
அதுக்கடுத்தாப்புல படிக்கிறதுக்காக காலேஜ் படிக்கிறதுக்காக நீ இருக்கணும்னு சொல்லிட்டு மறுபடியும் ஒருத்தங்களை விட்டு பேச வச்சு
பேச வந்தாங்க. நாங்கள் அப்பா அம்மா, நான் எனக்கு அப்போ மைண்ட் இல்லை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தேன், சரி இங்கேருந்தே படிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மாட்ட சொன்னேன். அம்மாவும் சரி பாப்பா இங்கேருந்து படிக்கட்டும், படிக்க வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்பாட்ட கேட்டேன், அப்பாவும் ஒரே ஒருத்தர் இருக்கட்டும் நம்ம பார்த்துக்கிட்டோம், நீ நம்பி வந்துட்டா. ஆனா எனக்கு தெரியும் அவ என்னை நம்பி வரல, அவ லைஃப் காண்டியா வெளியே வந்தா வீட்டை விட்டு. ஆனா அதான் எப்படி சொல்றது, நாங்க வந்து லவ் பண்ணி ஒரு ஒரு வருஷம் நல்லா லவ் பண்ணியிருந்தோம்னா இவ கண்டிப்பா எனக்காண்டியே வெளியே வந்துருப்பா.
அப்படிலாம் இல்ல.
ஆனா நாங்க வந்து லவ் பண்ணி ஒரு மாசம் தான் ஆயிருந்துக்குன்னு, இவ லவ் லவ் ப்ரப்போஸ் பண்ணி ஒன்றரை மாசம் இருக்கும் வீட்டை விட்டு வெளியே வந்துட்டா. எனக்காண்டி தான் வந்தியா, இல்லாட்டி உங்க உன் படிப்புக்காண்டி வந்தா? நான் என் படிப்புக்காண்டி தான் வந்தேன்னா அப்ப எதுக்கு இப்ப என் கூட இருக்க, அவன் நீனும் வேணும்ல எனக்கு அப்படின்னு ஐஸ் வச்சுட்டா. அதுக்கப்புறம் சரி இருக்க வச்சேன். அதுக்கப்புறம் இதுக்கப்புறமும் நிறைய நடந்துச்சு. நான் இதோட அந்த செகண்ட் பார்ட்டை வந்து நான் கட் பண்ணிக்கிறேன். தேர்ட் பார்ட் வந்து
இதுவே உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா தான் இருக்கும்.
இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்.
இதுக்கு வர போறது இவ்ளோ நடந்திருக்கா அவங்க லைஃப்ல அப்படின்னு.
இன்னும் இதா இருந்திருக்கும். அதாவது இவன் வந்து ரெண்டு நேரம் எங்க வீட்டுக்கு வந்துட்டான். இன்னும் நிறைய நடந்துச்சு. மொத்தமா ஒரு
மொத்தமா மூணு டைம் கிட்ட எங்க வீட்டுக்கு போயிட்டு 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 வந்துட்டேன்.
இதுக்கப்புறமும் மூணு நேரம் போயிட்டு போயிட்டு வந்துட்டா. அதெல்லாம் என்ன நடந்துச்சு நான் இனிமே நான் அடுத்தடுத்தாப்புல உங்களுக்கு சொல்றேன். நல்லா வீடியோ வந்து இன்ட்ரெஸ்டா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். எங்க லவ் ஸ்டோரி இருந்திருக்கும்.
இன்ட்ரெஸ்டா கண்டிப்பா இன்ட்ரெஸ்டா தான் இருக்கும். ஏன்னா சில பேர் லைஃப்ல எங்க நான் எங்க லைஃப்ல என்னென்ன நடந்திருக்கோ அதே மாதிரி உங்க லைஃப்ல அப்படி ஏதாச்சும் ஒரு இது வந்து ஜிங்கா இருந்துச்சுன்னா கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க.
அதே மாதிரி உங்க லைஃப்லயும் நடந்திருக்கும். இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணிடுங்க. கமெண்ட் பண்ணிடுங்க.
கண்டிப்பா வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. டாடா, பாய்.